திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் பகுதிகளில் சுமார் 700 ஏக்கரில் சம்பா சாகுபடி செய்தனர். இங்கு தொடர்ந்து 4 நாட்களாக கனமழை பெய்து வருவதால் 100 ஏக்கர் பாதிக்கப்பட்டது. மழைநீர் வடியாமல் வயலில் தேங்கி நிற்பதால் சம்பா சாகுபடி பாதிக்கப்பட்டது. நீரில் மூழ்கி நெற்பயிர்கள் அழுகி வருகிறது. வரத்து கால்வாய்களில் அடைப்பை நீக்கி மழைநீர் வெளியேற மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் வலியுறுத்தினர்.
கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷமாக தண்ணி பாயாமல் வாய்க்கால் தூர் வாராமல் இங்கே சம்புடியும் பேரையூருக்கு இந்தாண்ட வாரல, இதே மாதிரி இந்த கிளி வாய்க்காலும் அது மாதிரி வாரல. இங்கே இந்த அன்மாருக்காரன்னு சொல்லி ஒரு வடிகால் இருக்குது, அதுவும் வாரல. இப்போ தற்பொழுது போதுமான தண்ணி மழை பெஞ்சு எங்களுக்கு நல்லா வந்தது. இப்போ தொடர்ச்சியாக மழை வந்ததுனால எல்லாம் மொழி போயிடுச்சு. தண்ணி வந்து வடிகால் வந்து வடிய மாட்டேங்குது. எல்லா வாய்க்காலுமே எய்த்து போய் கிடக்கு. அது என்ன காரணம், மோடு முட்டி. கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக வெட்டல. அதுக்கு முன்னாடி வெட்டும் பொழுது கொஞ்சம் நல்லா வடிஞ்சிச்சு போணுச்சு. இப்போ சுத்தமாக வடியல. இப்போ இது வரைக்கும் நாங்கள் தண்ணி இல்லையேன்னு கவலைப்பட்டுருக்கோம். போதுமான மழை பெஞ்சு இப்போ ஓவராக மழை பெஞ்சதுனால வடிய மாட்டேங்குது. இப்போ பாருங்கள், காலையிலேருந்து இந்த வாய்க்காலை எடுத்து விட்றோம், சுத்தமாக வடியல, உரமே கொடுக்க முடியல. இப்போ ஒரு 3-4 நாளாக கடுமையான மழையினால சுத்தமாக தண்ணி வடியல. அங்கே ஆட்டுக்கவனை வாடியில் ஏற்றுக்கிட்டு அங்கே வடியல, இங்கே வல்லாயத்தில் வடிகாலில் வடியல. எல்லா வாய்க்காலுமே தூர் வாராமல் ரொம்ப மோசமாக போயிடுச்சு. இதை வந்து இந்த பஞ்சாயத்து நீதிலையாவது அரசாங்கம் இதை கவனத்துக்குள்ள எடுத்து இதை தூர்வார வேண்டும் என்று மாநில சர்க்காரை கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிக்க முதலமைச்சர் அவர்கள் இதுக்கு ஆணையிட்டு இந்த பகுதி ரொம்ப பின்தங்கிய கிராமமாக இருக்குது. அதனால் அந்த ஓகப்பேரூர் பஞ்சாயத்துங்கிறது ஒரு மேட்டு கிராமமாகிடுச்சு. அதனால் ரொம்ப மானம் பார்த்தா செய்யுமா இருந்துச்சு. இந்த மழை பெஞ்சது எங்களுக்கு போதுமான தண்ணி வந்தும் இப்போ இந்த மழை ஓவராக பெஞ்சதுனால எங்களுக்கு ரொம்ப நொடிச்சு போச்சு. இப்போ வடிய மாட்டேங்குது. காலையிலேருந்து இந்த வாய்க்காலை வெட்டுறோம், அந்த வாய்க்காலை வெட்டுறோம், சுத்தமாக வடிய மாட்டேங்குது. எல்லாம் நாணலை அறுத்து விட்றோம், வடிய மாட்டேங்குது. அது சுத்தமாக மோடு முட்டி போச்சு. இப்போ வந்து இந்த மெயின் ஆறு ரோட்டு வாடியில் உள்ளதை மட்டும் சுத்தம் பண்ணி விடுறாங்க. இந்த பஞ்சாயத்துக்கு கீழே உள்ளது கிராமம், பின்தங்கிய கிராமத்தில் அதை பார்க்க மாட்டேங்கிறாங்க, அதை செய்ய மாட்டேங்கிறாங்க. இப்போ விவசாயம் பாதிக்கிறது எங்களுக்கு இருக்குது. அதனால் இந்த ஊராட்சி நீதினாலும் எங்களுக்கு இது வந்து இந்த வாய்க்காலை நோண்டி கொஞ்சம் புக்குனி எங்கேயோ வச்சு நோண்டி கொடுத்தா தான் தேவை. ஏன்னா மரம் மட்டையால் சில பேர் ஆளாக்கி ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை. அது சர்க்காரே தலையிட்டு இந்த வாய்க்காலாம் எடுத்தால் தான் சரியாக வரும். அது வந்து பேரூருக்கு அந்தாண்ட ஓரளவு அவங்க இன்ஜின் கிஞ்சினை வச்சு இறச்சிடுறாங்க. நாங்கள் எந்த இன்ஜினும் கிடையாது, சிறு விவசாயி ரொம்ப அவதிப்படுறோம். அதனால் அரசாங்கம் கவனத்துக்கு எடுத்து இந்த பஞ்சாயத்து நீதினாலும் இது எங்களுக்கு இந்த வாய்க்காலை சீர் பண்ணி கொடுத்தா தேவலாம், வடிகாலையும் இந்த பாசனத்தையும். இதை மிக தாழ்மையுடன் அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். இதை தயவு செய்து இதை பாருங்கள் வாய்க்காலை.